ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சௌச்சௌவை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செஞ்சு வச்சிங்கன்னா சௌச்சௌவுன்னு சொல்லலைன்னா யாருக்குமே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அதை வந்து வறுத்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடவே சேர்த்து வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கூடவே வந்து ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம், இதுவே போதுமான காரமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்றவங்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல் அதையும் சேர்த்துக்கோங்க. கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இது கூடவே நம்ம வதக்க போகிறோம். இது கூடவே இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற சௌச்சவை தோல் நீக்கிட்டு பாதி சௌச்சவ் தான் நான் இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நாலு பேர் க தாராளமாக இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். இதை வந்து நல்லா வதக்குங்க. பொதுவாக சௌச்சவ் சட்னியை வந்து பச்சையாக அப்படியே இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு அப்படியே அரைச்சிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் கொஞ்சம் நமக்கு தெரியும். சௌச்சவ் வேகாமல் அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நமக்கு வித்தியாசமாக இருக்கும். அதனால் இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி நம்ம வேக வச்சுட்டு அப்புறமா சௌச்சவை சட்னியாக செய்ய போகிறோம். கூடவே ஒரு தக்காளியும் அரிஞ்சு இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி வதக்கிட்டு மூடி போட்டு நல்லா சௌச்சவை வேக விடுங்க. அதில் இருக்கிற தண்ணியே அதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் சௌச்சவை நீங்கள் தொட்டு, அதாவது வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கரண்டியால் இது பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இது கூட தேங்காய் உப்பு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு கால் கப்புக்கும் குறைவாக தேங்காய் தே சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவாக இருந்தாலும் சரி, சில்லாக நீங்கள் அரிஞ்சு போட்டாலும் சரி, தேங்காவை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சௌச்சவோட ஃப்ளேவர் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சட்னி இப்படி தான் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டினீங்கன்னா நம்ம சூப்பரான சௌச்சௌ சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.